மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். மாறனை வந்து எப்படி இருந்தாலும் நம்ம தாண்டா காப்பாற்றணும். வீரா எப்படி இருந்தாலும் வந்து கூப்பிட்டோன்னே வந்து வரமாட்டா, வீட்டுக்குள்ளேயே விடமாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும். மாறன் வேறு பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தான்டா. இந்த வீட்டோட பெரிய மனுஷன்னா அப்பாவுக்கு அப்புறம் நீ தாண்டா ராகவா, நீ தான் கையில் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கணும். கண்மணி கிட்ட போய் பேசு, கண்டிப்பாக கண்மணி உன்னை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. அப்படியே இருந்தாலும் வீராலாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். நீ வீட்டுக்குள்ளே போயிட்டு கண்மணி மனசை வந்து மா அப்படியே நம்ம கூட வீராவுக்கிட்டையும் பேசி அவன் மனசையும் மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கேன். இங்கே உட்காந்துக்கிட்டு அவங்க சண்டை போட்டோம் இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணால் கூட நம்ம இருந்து சமாளிச்சுக்கலாம். அவள் அந்த வீட்டில் இருந்தான்னு வச்சுக்க, கூட கண்மணி கூட இருந்தானா சரியே வராதடா, பார்த்துக்கடா, வீராவை மட்டும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னேன். நான் எப்படி அத்தை எல்லாத்தையும் நான் மாற்ற முடியும்? டேய் இந்த வீட்டோட பெரிய மனுஷனே நீ தாண்டா, அதனால் உன் பேச்சுக்கு எல்லாமே மரியாதை வந்து இருக்கும்டா எல்லா இடத்துலையும். நீ தாண்டா அதிரடியான முடிவெல்லாம் எடுக்கணும். உங்கள் அப்பா வந்து சொதப்பு சொதப்புன்னு சொதப்புறாங்க. மாறன் நல்லவன உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். வீராகிட்டே நீ எல்லா உண்மையும் சொல்லணும்னு சொல்கிறல்ல, அந்த விஷயத்த சொல்ல வேணாம். நீயே வந்து ராமச்சந்திரன் இடத்துல இருந்து இந்த குடும்பத்தை வந்து வழி நடத்து, அது பண்ணால் மட்டும்தான் வீரா மனசு மாறுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதிகாரி கையை வந்து பிடிச்சிடுறாங்க நம்ம மாறன். தேவையில்லாமல் வந்து பிரச்சனையெல்லாம் பண்ணாதீங்க. ஓ என் இடத்துல வந்து எனக்கே வந்து இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறனை வந்து குச்சி வச்சு இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சார் இது என்னோட தனிப்பட்ட விஷயம், நீங்கள் தேவையில்லாமல் வந்து தலையிடுறீங்க, அது சரியே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல மாறன். என்னடா எதுதான் உன்னோட தனிப்பட்ட விருப்பம், அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், எவ்வளோ நேரம் நீயும் சிரிக்கிறேன்னு நானும் பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மட்டும் குச்சி வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. மாறன் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா குச்சி வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கு, நாங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கோம், நீ உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்க. சார் வீரா சார், வீரா மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தா சிரிப்பு தான் சார் வரும், காதலுக்கு எதுவுமே தெரியாது சார், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது அவங்களாம் டயர்டாகி அப்படியே ரூம் விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. டேய் ஏதாவது முடிவெடுப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. சரி அத்தை நான் போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க ராகவன். ரொம்ப வந்து வீரா வந்து மனசு உடஞ்சி போய் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பிருந்தா வந்து போகிறாங்க. நீ ஏன் மாமா வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிற, ரொம்ப தப்புக்கா நீ பண்ணுறது எல்லாத்தையும், எனக்கு எல்லாமே வந்து கண் கூட தெரியுது, அதனால தான் நான் இந்த பக்கம் வந்து போயிட்டேன், நீ சும்மா வந்து இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காதன்னு சொல்லி பிருந்தா வந்து எல்லா உண்மையும் வந்து உடைக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி எனக்கு ஒன்றும் புரியல, அப்படி கல்யாண மண்டபத்தில் என்னதான் நடந்துச்சு? நீயும் சரி வள்ளி அம்மா ராகவன் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அப்போனா எனக்கு என்ன புரியலையா? எனக்கு தெரியாத விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சிருச்சு அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ முன்னாடி உங்கள் அண்ணன் போர்வையை கூட தரமாட்ட பிருந்தா, ஆனால் இன்றைக்கி நீ மாறனுக்கு ஆதரவாக வந்து பேசுகிற, அப்படி என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னக்கா மாறன் மாமா வந்து நல்லவர், இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது. என்னடி சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும், நீயா ஒரு நாள் எல்லா உண்மையும் தெரிஞ்சுப்ப, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ வருத்தப்பட தான் போகிற, நான் இப்போ வருத்தப்பட்டு நிற்கிற மாதிரி தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. அப்போனா ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. மாறன் ஒரு வேளை வந்து ஏமாத்திருப்பானோ பிருந்தாவை. பிருந்தாக்கு எதுவாக இருந்தாலும் நம்புற வயசு தான். இவ்வளோலாம் வந்து பேசவே மாட்டா மாறனுக்கு ஆதரவா. போர்வை கூட வந்து கொடுக்க தயங்கினவ எப்படி இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே. பிருந்தா நீ மனசை கலைக்காத போங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. உடனே பிருந்தா வந்து கடுப்பாயிட்டாங்க. இப்போ மாறன் மாமா கூட்டிகிட்டு வர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னால் முடியாதடி, நம்ம ஒன்றும் புகார் கொடுக்கவே இல்லை, அங்கே வேற ஏதோ பிரச்சனை, அதுக்கு நம்மளாம் வந்து பொறுப்பாக முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வீரா வந்து இருக்காங்க. ராகவா என்னடா போடா அப்படின்னு சொல்லி ராகவனை அமுச்சு வைக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து வந்துட்டாங்க. என்ன மாறன் வந்து அந்த வீட்டில் இருப்பான் தானே நினைக்கிறீங்க, அந்த வீட்டில் தான் இருக்க மாட்டான், இப்போ தான் அவன் பேரில் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனால் நீ என்னென்ன உனக்கு என்னென்ன ஆச்சு, நீ பார்த்து வச்ச எல்லா பிரச்சனையும் வந்து அவன் தானே தீர்த்து வச்சிருக்கான். நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்து தெரியுமா, அதை சரி செஞ்சதே வந்து மாறன் தான். அவன் மேலே வந்து புகார் கொடுத்துட்டு வந்திருக்க. ஏய் அவன் என் பையன்தான், நான் எதுக்காகவும் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் நான் வளர்த்த விதம் ஏதோ சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன். அவன் இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான், அதை சரி செய்ய வேண்டிய இடத்துல வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். மாறன் எப்படி இருந்தாலும் திருந்திடுவான், இனிமேட்டு திருந்தலைனா என் கையில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டு போகிறாங்க. இந்த வீட்டிலேருந்து யாரும் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். நீ மாட்டுக்கு போ, என் புள்ள மாறன், அவனை எப்படி வெளில கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தோன்னே ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திகிட்டு இருக்காங்க மாறனை. அப்படியே வந்து அத்தை பரவாயில்ல அத்தை விடு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் தனியாக வந்து கூட்டிகிட்டு வராங்க. இதுக்கு என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது, அவர் வேற விளாண்டுக்கிட்டு இருக்காப்புல, நீங்களா ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுக்கணும், கண்டிப்பாக வந்து வீரா வந்தால் தான் எதுவாக இருந்தாலும் மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம க வள்ளி. உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க வீராக்கு. இது மாதிரி எங்கள் அண்ணன் தான் இது மாதிரி தப்பு பண்ணிட்டாப்புல, இப்போ உள்ளே வந்து இருக்காப்புல, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, குச்சியை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு நீ வாமா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க, ராமச்சந்திரன் அது மாதிரி பண்ணது? ஆமாம்மா அவசரப்பட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, உள்ளே கேஷுவலாக வந்து புள்ள உட்காந்துட்டு இருப்பான்னு அவர் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே நடக்கிற விதமே வேறம்மா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரொம்ப பாட்டமாயிட்டாங்க நம்ம வீரா. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நீ வந்தால் மட்டும்தாம்மா அவனை காப்பாற்ற முடியும்னு சொன்னோன்னே பைய எடுத்துகிட்டு கிளம்பி பார்க்குறாங்க. கண்மணி வந்து தடுக்கிறாங்க. எங்கடி போகிற அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் தான் இது மாதிரி மாறன் மேலே இது மாதிரி கொடுத்துருக்காங்க, நான் வந்து போகிறேன், நீ போனேன்னா வெளியில் வந்து கொண்டு வந்துருவியே. ஆமாம் வெளியில் கொண்டு வரதான் போகிறேன். அவன் மேலே என்ன திடீர்னு வந்து கரிசனம் வந்திருக்கு, உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? அவர் ராமச்சந்திரனோட புள்ள, அவர் தப்பு பண்ணிட்டார் ராமச்சந்திரன், அதை சரி செய்ய போகிறேன். அச்சச்சோ இவ காதல்னால போகிறாளா இல்லை எதுக்காக போகிறா? வீரா நீ போவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது நான் போக தான் தீருவேன், எப்படி இருந்தாலும் ராமச்சந்திரன் வந்து மாறனுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிற்க மாட்டாரா, அதுக்காகையாவது போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா அம்மாடி வீரா நீ வந்துட்டல்ல ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் நான் என்ன பண்ணால் அவரை வெளியில் விடுவீங்க அதை சொல்லுங்கள். அம்மா உன் பின்னாடிலேருந்து அவன் தாலி கட்டியிருக்கான், அது எப்படிம்மா எங்களால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? தயவு செஞ்சு அவனுக்கெல்லாம் வந்து இறக்கெல்லாம் பார்க்காத, அது சரியே வராது அப்படின்னு சொல்லும்போது, சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார், அவன் ரொம்ப பாவம் தான், அவன் நல்லவன் தான் சார் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறதுனே தெரிலம்மா, அவன் என்றானா உன்னை காதலிக்கிறேங்கிறான், நீ அவளை காதலிக்கிறேன்னு சொன்ன அப்படின்னு சொல்கிறான், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல சார், வெளியில் விடணும் அதை மட்டும் பேசுங்கன்னொன்னே, சரி என் விருப்பத்தோடு தான் எல்லாம் நடந்துச்சுன்னு லெட்டர் எழுதி கொடுமா, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, யோசிக்கிறேன்ல அப்படியே எழுதி கொடுக்காத சார், நான் எழுதி கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது லெட்டரை வந்து எழுதி கொடுத்துட்றாங்க. வீரா முன்னாடி வந்து மாறன் வந்து நிற்கிறாங்க. மாறன் வந்து பேசுகிறாங்க, என்னோட வீரா அப்படியெல்லாம் என்னெல்லாம் விட்டுற மாட்டா சார், ஸ்ட்ராங்கான காதல்னு சொன்னேன்ல சார், நீங்கள் தான் தேவையில்லாமல் வந்து விளாண்டுட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாறா இப்படியெல்லாம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி வள்ளி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அத்தை காதலில் இதெல்லாம் சகஜமான விஷயம், விடுங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.